Hello everyone, I am Parthiban. Welcome you to S A P VIEWS. இன்றைக்கி date eleven six twenty twenty four. இந்த வீடியோவை நான் மார்னிங் ஒரு டென் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இந்த வீடியோ ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம போடுற இந்த செய்திகள் எல்லாமே வந்து இன்றைக்கி காலையில் நியூஸ் பேப்பரில் வந்த செய்திகள். தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்க்ரீஸ் ஆக போகுது, ஹை கட் ஆஃபாக இருக்க போகுது. இது எல்லாமே பதட்டப்படுத்துறதுக்காகவோ இல்லைன்னா வந்து உங்களை டென்ஷன் பண்ணுறதுக்காகவோ இல்லை. நியூஸ் பேப்பர்லேயும் வேரியஸ் ஸ்கூல்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூட் இதிலிருந்து கிடைச்ச தகவலினுடைய அடிப்படையில் தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரியாலிட்டி என்னமோ அதை வந்து மாணவர்களும் பெற்றோர்களும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க வேணும் அப்படிங்கிறக்காகவும் போட்டிருக்கிறோம். ரீநீட் இருக்குமா, ரீ ரிசல்ட் இருக்குமா, கிரேஸ் மார்க் கொடுப்பாங்களா, இல்லை அதை ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எஸ்ஏபிவிஎஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய என்டையர் ப்ராசஸ் கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணி கடைசியாக செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அறநூறுக்கு மேல் எடுத்த மாணவர்கள் இரண்டாயிரம் பேர். இது வந்து தமிழ்நாட்டில் நம்ம மாநிலத்தில் கிடைச்ச தகவல். அதே போல் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்தவங்க எட்டு மாணவர்கள். இது என்ன அப்படிங்கிறத அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கோடு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்றைக்கி வந்த நியூஸ் பேப்பரில் கிடைச்ச news update. With high cut off admissions to U G medical course get tougher. அப்போ இந்த ஆண்டு மருத்துவத்து மருத்துவ சேர்க்கைக்கு இடம் கிடைப்பது அப்படிங்கிறது சற்று கடினமாக உள்ளது. இதற்கிடையில் இந்த ஆண்டுக்கு புதியதாக மருத்துவக் கல்லூரி துவங்குவதோ அல்லது கூடுதல் இடங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் இடங்கள் அப்படிங்கிறதுக்கான தகவல் அப்டேட் எதுவும் கிடைக்கல. சீட் மேட்ரிக்ஸ் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண பிறகு சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ண பிறகு தான் நம்மளுக்கு அது உறுதிப்படுத்தப்படும். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா reports from schools and colleges, பள்ளி மற்றும் sorry schools and coaching centres, NEET பயிற்சி மையங்களிலிருந்தும் பள்ளிகளிலிருந்தும் கிடைத்த தகவலினுடைய அடிப்படையில் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் மாணவர்கள் அறநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்துள்ளனர் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. Reports from schools and coaching centres Point two, at least two thousand students with scores above six hundred. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டாயிரம், குறைந்தபட்சம் இரண்டாயிரம், ஓகேங்களா? அந்த இரண்டாயிரங்கிற எண்ணிக்கை கூடலாம். அப்போது இரண்டாயிரம் மாணவர்கள் அறநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்துள்ளனர். இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது thousand five hundred and thirty eight தான் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட போன வருஷத்தை விட இந்த வருஷம் நானூற்றி எழுபது அப்ராக்சிமேட்டாக, ஓகேங்களா? இன்னமும் கரெக்டாக சொல்ல போனால் நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கூடுதலாக வாங்கியிருக்காங்க. இரண்டாயிரம் மாணவர்கள் அறநூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். அதே போல் seven twenty out of seven twenty முழு மதிப்பெண் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் வந்து எட்டு மாணவர்கள் உள்ளனர் அப்படிங்கிற டேட்டா இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது கூடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சரி, இப்போது அடுத்த செய்தி என்னங்க சார் அப்படின்னா, இது வந்து நீட் தேர்வு முறைகேடு மருத்துவ மறுதேர்வு நடத்த சாரி நீட் தேர்வு முறைகேடு மறுதேர்வு நடத்த நடத்த கோரி உச்சநீதிமன்றத்தில் புதிய மனு. இப்போ இது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி நடத்தப்பட்டது. அப்போது பீகார், ராஜஸ்தானில் வினா வினாத்தாள் கசிந்ததாக எழுந்த புகார் சர்ச்சையானது. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் வெளியிட்ட வெளியிடப்பட்ட நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவு அறுநூ அறுபத்தி ஏழு மாண மாணவர்கள், இது வந்து இந்தியா முழுமைக்கும், தமிழ்நாட்டில் எட்டு பேர் அவுட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. ஆல் ஓவர் the இந்தியாவில் அறுபத்தேழு மாணவர்கள் எழுநூற்றி இருபது மதிப்பெண்களுக்கு எழுநூற்றி இருபது மாணவர்கள் முதலிடம் பெற்றுள்ளனர். ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில், இதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் ஒன்ஸ் படிச்சிடலாம், ஆறு பேர் முதலிடம் பிடித்தது ஆகிய சம்பவங்கள் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. இந்நிலையில் நீட் தேர்வு நிலையில் நீட் தேர்வு முடிவுகளை திரும்ப பெற்று மறுதேர்வு நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் புதிய மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சரி, ஓகே. இப்போ இதை பார்த்த உடனே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸு இதை பார்த்துட்டு ஒன்று பதட்டம் அடைவாங்க, இல்லைன்னா பேனிக் ஆவாங்க. இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது ஒரு நியூஸ் பேப்பரில் வந்த செய்தி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மனுதாரர் வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இதுக்கான முடிவு வரட்டும், அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறது தீர்ப்பை பார்த்துட்டு நம்ம பேசிக்கலாம். இப்போதைக்கு இந்த செய்தியை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். That's all. உடனே சார் ரீநீட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாணவர்களோ பெற்றோர்களோ அதுவரை பதட்டம் அடைய வேண்டாம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ஒரு டிஸ்க்ளைமராக நம்ம சொல்லிக்கிறோம். இந்த மனுக்களை தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த, அவர் பேர் வேண்டாம், தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவில் கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதில் முறைகேடுகள் நடந்தன. அதே போல் இம்பாசிபிள் மார்க்குன்னு சொல்கிற எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி பத்தொம்போது இவை அனைத்தும் பெற முடியாத செயலாகும். கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதற்கு முறையான விளக்கங்கள் ஏதும் தரப்படவில்லை. இதை வந்து முன்கூட்டியே இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கணும், அதுவும் சொல்லலை அப்படிங்கிறதையும் இதில் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி மறுதேர்வு தேவை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர் அப்படிங்கிற செய்தி இது ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தமிழ்நாட்டில் அப்ராக்சிமேட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற டேட்டா கிடச்சிருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நேஷ்னல் நியூஸ் பேப்பர்ஸ் தான். ஸோ தகவல் வந்து கிட்டத்தட்ட மோர் ஆர்லெஸ் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குறைந்தபட்சம் இரண்டாயிரம் மாணவர்கள் அறுநூறு மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்துள்ளனர். இதில் எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நம்ம வந்து தமிழ்நாடுனுடைய ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ அறநூறுக்கு மேல் எடுத்தவங்க ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஜென்ரலில் எத்தனை பேர் இருக்காங்க, பிசியில் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிசியில் எத்தனை பேர் இருக்காங்க, பிசியில் எவ்வளவு, சாரி எம்பிசி முடிச்சாச்சா, பிசிஎம்மில் எத்தனை பேர், எஸ்சியில் எவ்வளவு, எஸ்சிஏல எவ்வளவு, எஸ்டியில் எவ்வளவு, இந்த மாதிரியான கேட்டகரி வைஸ் அனலிசிஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு தெரியும். ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது ப்ளஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கட் ஆஃப் கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன அப்படிங்கிற அனலிசிஸை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே போல் தமிழ்நாட்டில் எட்டு மாணவர்கள் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெற்றுள்ளனர் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS யூடியூப் சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துருங்க. மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு பெல் ஐக்கான் இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். இப்போ NEET UG டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ NEET UG twenty twenty ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.